ஒரு நாட்டுல வந்துட்டு அந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நன்மை அளிக்காத விடயங்களை செய்கின்ற போது சகல தரப்பினரும் அதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். மாறாக அரசாங்கம் ஒரு நல்ல விஷயத்தை செய்துன்னு சொன்னா அதை நாங்க கட்டாயம் பாராட்டியாக வேண்டும். எங்கட நாட்டுல பார்த்தோம்னு சொன்னா நாட்டு மக்களுக்கு பிரியோசனம் இல்லாத பல கட்டுமானங்கள் இலங்கை தீவுல கட்டப்பட்டது. அதன் காரணமாக நாட்டுல மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும் வந்தது. ஏன்னு சொன்னா ஒரு கட்டுமானத்தை அவர்கள் செய்கின்ற போது அதில் கணிசமான அளவு ஊழல் நடைபெற்றிருக்கும். அதே போல அந்த கட்டுமானத்திலிருந்து ஒரு வருவாய் நாட்டுக்கு கிடைக்குமான்னு கேட்டா அதுவும் இல்லை. உதாரணமாக நாங்க சொல்லலாம், மாத்தளையில் அமைந்திருக்கிற ராஜபக்ச விமான நிலையம், அதே போல ஹம்பந்தோட்ட துறைமுகம் போன்ற பல கட்டுமானங்களை சொல்லலாம். அப்படி நாட்டு மக்களினுடைய வரி பணத்தில் கட்டப்பட்ட கட்டுமானங்களிலிருந்து நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் தர முடியாத ஒரு நிலைதான் தற்போது காணப்படுகின்றது. இதையெல்லாம் நாங்கள் விமர்சித்தோமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமாக இருந்திருக்காது. ஏன்னு சொன்னா அப்போது அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலை நாட்டு மக்களுக்கு இருந்ததான்னு சொன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். இது இப்படி இருக்கின்ற போது கடந்த 29ஆம் தேதி யாழ் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்துட்டு உப்பு உற்பத்தி மீள உருவாக்கப்பட்டிருக்குது. 1937ஆம் ஆண்டு பிரித்தானியர் ஆட்சி காலத்துல இந்த இடத்துல ஒரு உப்பளம் அமைக்கிறதுக்குரிய தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு 1938ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த வருடமே இந்த உப்பளம் அமைக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 700 ஏக்கர் நிலப்பரப்புல இந்த உப்பளமானது அமையப்பெற்றிருக்கின்றது. 60 சதுர அடிகளை கொண்ட 234 இந்த உப்பு விளைவிக்கக்கூடிய பாத்திகள் அல்லது விளைநில பாத்திகள் காணப்படுகின்றது. இது 1990ஆம் ஆண்டு கால பகுதியில நாட்டில் ஏற்பட்டுள்ள ஒரு அசாதாரண நிலையின் காரணமாக ஒரு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றது. பிற்காலத்துல வந்துட்டு தமிழீழ விடுதலை புலிகளால் இது மீள ஆரம்பிக்கப்பட்டு ஒரு பகுதியளவுல அதனுடைய தொழிற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு பிறகு போரினுடைய உச்சகட்டத்தின் பிரகாரம் அந்த உப்பு உற்பத்தியானது கைவிடப்பட்டு கடந்த ஆட்சி காலத்துல, அதாவது இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் இதை மீள ஆரம்பிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று இருந்தது. அதன் அடிப்படையில கடந்த 29ஆம் திகதி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் Sunil ஹெந்துநெத்தி அவர்களினுடைய தலைமையில இந்த ஆனையிறவு உப்பளத்தினுடைய செயற்பாடுகள் மீள ஆரம்பிக்கப்பட்டு ரஜ உப்பு அல்லாட்டி அரச உப்பு என்கின்ற பெயர்ல வந்துட்டு அது என்ன சொல்றது, ஒரு உற்பத்தி பொருளாக வருகின்றது. முன்னைய காலங்கள்ல இது ஒரு உற்பத்தி பொருள் இல்லாட்டி ஒரு பக்கெட்டா வந்துட்டு வெளியில வந்ததான்னு கேட்டா இல்ல. இந்த ஆனையிறவு உட்பளத்துல வந்துட்டு உப்பை வந்து உற்பத்தி செய்யப்படும். அதை வந்து பிற தனியார் நிறுவனங்கள் மொத்தமாக கொள்வனவு செய்து அது வேறு வேறு பெயர்கள்ல நாடு பூராகவும் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நான் அண்மையில் ஒரு முகநூல் பதிவையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு கிலோ 12 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்பட்டு அதனோட அயோடின் சேர்க்கப்பட்டு அந்த உப்பு 60 ரூபாய்க்கு மேல விற்பனை செய்யப்பட்டதாக அதுல குறிப்பிட்டிருந்தது. ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முதன் முறையாக இந்த ஆனையிறவு உட்பளத்துல உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு ராஜ உப்பு அல்லது raja Salt அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரச உப்பு என்கின்ற பெயர்ல ஒரு பக்கெட், ஒரு கிலோ பக்கெட்டா நினைக்கிறேன், ஒரு கிலோ பக்கெட்டா வந்துட்டு நேரடியாக சந்தைக்கு செல்லுது. இப்ப இது ஒரு புறம் இருக்க, இதை சுற்றி பல பிரச்சனைகள் அல்லது இது அரசாங்கத்தினுடைய ஒரு இனவாத செயற்பாடாக பார்க்கப்படுகின்றது. உண்மையிலே நாங்கள் ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். இந்த அரசாங்கம் ஆட்சி அமைக்கின்ற போது, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை பொறுப்பேற்கின்ற போது நாட்டுல உப்பு தட்டுப்பாடு காணப்பட்டது. அமைச்சர் Sunil ஹந்துநெத்தி கூட அந்த உப்பளத்தை திறந்து வச்சு பேசுகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பார். எங்களுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்கின்ற போது நாட்டிலே உப்பு தட்டுப்பாடு நிலவிய ஒரு சிச்சுவேஷன் தான் இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தெரியும், அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு நட்டத்துல இயங்குற ஒரு போக்கு காணப்படுகின்றது. இது நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய சுமை. அப்படி இருக்கின்ற போது இந்த அரசு திணைக்களங்களை எல்லாம் நாங்கள் ஒரு லாபம் ஈட்டக்கூடிய வகையில தொழிற்பட வைக்க வேண்டும். அதே போல நாட்டுக்குள்ள உற்பத்தியை அதிகரிக்கின்ற போதுதான் நாங்கள் இறக்குமதிக்காக செலவிடுகின்ற செலவினங்களை குறைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்களோட நாட்டுல உப்பை கூட நாங்கள் இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. அப்படி இருக்கும் போது இந்த உப்பளம் ஆரம்பிக்கப்பட்டு அல்லது இந்த உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது என்பது நாட்டுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஏன்னு சொன்னா நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்திகளை நாங்கள் அதிகரிக்கின்ற போதுதான் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒரு நிலைக்கு கொண்டு சேர்க்க முடியும். இது இப்படி இருக்கும் போது பலர் சமூக வலைதளங்கள்ல இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக பல விமர்சனங்களை முன்வைச்சதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஆனையிறவு அப்படின்றது ஒரு பிராண்ட், அதாவது ஒரு வர்த்தக குறியீடு அல்லது ஒரு பண்பு குறியீடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கின்ற போது இதுக்கு ராஜ லுணு அல்லாட்டி அரச உப்பு என்று ஏன் பேர் வச்சீங்க, ஆனையிறவு உப்புன்னு சொல்லி வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி பலரும் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இனவாதத்தை தோற்றுவிக்கின்றது. நாட்டில தமிழ் மொழி ஒரு அரச கர்ம மொழியாக இருக்கின்ற போதும் இந்த நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் தமிழ் மொழியை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தவில்லை. மாறாக ஒரு சிங்கள திணிப்பையே இவர்களும் மேற்கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கத்தின் மீது பல விமர்சனங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல சிலருடைய முகநூல் பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் இந்த வனிதா வாசனா அந்த வங்கி சார்ந்த நடைமுறைகள், அதே போல அரச ஒழுசல, அதாவது அரச மருந்தகம் அப்படின்னு சொல்லி என்னென்ன விடயங்கள் இந்த சிங்கள பெயர்கள்ல இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு காட்டி, இப்படி தமிழர் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு உற்பத்தி தொழிற்சாலைக்கு எதற்காக அரச உப்புன்னு சொல்லி பேர் வைக்கணும், மாறாக அதற்கு ஆனையிறவு உப்புன்னு சொல்லி வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டார்கள். உண்மையிலேயே அது நியாயமான கருத்தும் கூட தான். ஏனென்றால் ஒரு பிரதேசத்துல நாங்கள் ஒரு உற்பத்தியை மேற்கொள்கின்ற போது அந்த பிரதேசத்தை சார்ந்து அதனுடைய பேர் இருக்கின்ற போது நிறைய பேர் அதை விரும்பி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றது உலக சந்தையிலையும் அதற்கான பெறுமதி வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக நாங்கள் ஒவ்வொரு பிராந்தியத்தை மையப்படுத்தி பார்த்தோம். உதாரணமாக வட்டப்புலட்டி, தலவாக்கலட்டி, இப்படி அந்த தேநீர் என்று சொன்னால் அந்த பிரதேசங்கள், அதாவது அந்த பிரதேசத்தை மையப்படுத்தி வார உற்பத்திகளுக்கான பெறுமதி என்றது உண்மைக்குமே அதிக அளவுல தான் காணப்படும். அப்படி இருக்கும்போது இது ஆனையிறவு உப்பு என்று வைக்கிறதுல எந்த விதமான பிழையும் இல்லை, அதை வைக்கலாம், அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்கள் கேட்பது நியாயமான ஒரு விடயமும் தான். இப்படி இருக்கின்ற போது அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அமைச்சர், அதாவது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அவருடைய முகநூல்ல ஒரு முகநூல் பதிவு வந்துட்டு இருந்தார். என்னன்னு சொன்னா, முன்னைய கால அரசாங்கங்கள் இதை ரஜ லுணு, அதாவது அரச உப்பு என்ற பேர்ல வந்துட்டு அவங்க விற்பனை செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது உடனடியாக எங்களுக்கு என்னது இந்த பேரை மாற்ற முடியாது. எனவே எதிர்வருகின்ற காலங்கள்ல நாங்க கட்டாயம் இதனை ஆனையிறவு உப்புன்னு சொல்லி மாத்துவோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவிச்சிருந்தார். உண்மையிலேயே இது ஒரு இனவாத செயற்பாடான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்படும். இது ஓம் இது இனவாதம் தான், ஓம் இது இனவாதம் இல்லைன்னு சொல்லி. ஆனா ஒரு நாட்டுக்குள்ள ஒரு உற்பத்தி தொழிற்சாலை வருகின்ற போது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் அதிகரிக்கும். அதாவது ஒரு நாட்டுல அந்த நாட்டுக்கு தேவையான உற்பத்தி பொருட்களை நாங்கள் உற்பத்தி செய்கின்ற போது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்தினுடைய செயற்பாடுகள் தேசிய உப்பு நிறுவனத்துக்குள்ள தான் வருது. இது ஒரு அரசாங்க நிறுவனமாக காணப்படுது. எனவே இதனுடைய வருமானம் என்பது அரசாங்கத்துக்கு தான் வரப்போகின்றது. அந்த அரசாங்கத்துக்கு வருகின்ற இந்த வருமானம் நாட்டு மக்களுக்கு தான் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல ஒரு மணித்தியாலத்துக்கு 5 மெட்ரிக் டன் உப்பினை வந்துட்டு உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கிறதாம் அப்படின்னு சொல்லி இந்த தேசிய உப்பு நிறுவனத்தினுடைய தலைவர் கயான் வெள்ளால வந்து சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கின்ற போது இது இலங்கைக்கான உப்பு உற்பத்தி அல்லது உப்பு தேவையை வந்துட்டு முற்றுமுழுதாக பூரணப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நாங்க வெளிநாட்டிலிருந்து உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு தேவைங்களுக்கு இருக்காது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதே போல நேற்றைய தினம் இன்னும் ஒரு உற்பத்தி இலங்கையில செய்யப்படுகின்றது.
ஓஷன் ஃபுட் அப்படின்ற பேர்ல வந்துட்டு கொள்கலங்கள்ல அடைக்கப்பட்ட மீன் டின் வந்துட்டு விற்பனைக்கு வருகின்றது. அதனை வந்துட்டு இந்த கைத்தொழில் முயற்சி ஆண்மை பிரதி அமைச்சர் அண்மையில திறந்து வச்சிருக்கின்றார். இதுவும் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இருக்குது. ஏன்னு சொன்னா எங்களுடைய நாடு நாலு புறமும் கடலால சூழப்பட்டிருக்கின்றது. எங்களோட கடலை நாங்க முன்னைய காலங்கள்ல என்ன செஞ்சிருக்காங்க, முன்னைய கால அரசாங்கங்கள் குத்தகைக்கு விட்டுட்டாங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்களுடைய கடற்பரப்புல மீனை பிடிச்சி அங்கேயே மீன் டின்னாக்கி எங்களோட நாட்டுக்குள்ள இறக்குமதி செஞ்சுட்டு போற ஒரு போக்கு காணப்பட்டிருந்தது. இதற்கு மாற்றீடாக இப்படியாக உள்நாட்டுல உற்பத்திகள் அதிகரிக்கின்றது உண்மையே இலங்கையை ஒரு பொருளாதார ரீதியாக வளப்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அரசாங்கங்களுடைய இப்படியான செயற்பாடுகள் உண்மையிலே வரவேற்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் இதை நாங்கள் வெறுமனே இனவாதமாக மட்டும் பார்க்காது, நாட்டுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விடயமாக பார்ப்போம். விரைவில் அந்த உப்பினுடைய பெயர் ஆனையிறவு உப்புன்னு சொல்லி மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நாங்களும் வச்சுக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. அதே போல நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு தவறாம பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.